பேருந்து நிலையம் எதிரே காஞ்சிபுர வரதராஜ பெருமாள் கோவிலில் நடைபெறும் நிர்வாக சீர்கேடு, ஆகம விதிமுறைகளை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் அத்திவரதர் ஆலய பாதுகாப்பு குழு சார்பில் நடைபெற்றது. கோவில் நகரமான காஞ்சிபுரத்தில் உள்ள பழமையும் பெருமையும் வாய்ந்த வரதராஜ பெருமாள் கோவிலில் ஆகம விதிகள் முற்றிலுமாக புறக்கணிக்கப்பட்டு இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள் செயல்படுவதாகவும், கோவில் குளமாகிய ஆனந்த சரஸில் நீராடவும் அமாவாசை காலங்களில் தர்ப்பணம் செய்யவும் தடை விதித்து குளத்திற்கு வேலி போட்டு பூட்டியுள்ளதையும், தொல்லியல் துறைக்கு எந்தவித தகவலும் தராமல் மிகப்பெரிய பழமையான கோயிலின் பாரம்பரிய அமைப்பிற்கு சேதம் விளைவிக்கும் வகையில் கட்டுமான பணிகளை செய்வதையும், தரிசன கட்டணம் இல்லை என்று கூறும் நிலையில் தமிழில் அர்ச்சனை என்று ஆங்கிலத்தில் டோக்கன் போட்டு வெளியூர் பக்தர்களிடம் பணம் வசூலிப்பதையும் கண்டித்து காஞ்சி அத்திவரதர் ஆலய பாதுகாப்பு குழு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் காஞ்சிபுரம் பேருந்து நிலையம் எதிரே நடைபெற்றது. இதில் இந்து முன்னணி மாநில செயலாளர் ரவீந்திரன் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் இந்து முன்னணி மாநில அமைப்பாளர் ராஜேஷ், மாநில துணைத் தலைவர் பரமேஸ்வரன், பாஜக ஆன்மீக மற்றும் கோவில் மேம்பாட்டு பிரிவு மாநில தலைவர் செல்வி தாமோதரன், பாஜக மாவட்ட தலைவர் ஜெகதீசன் ஆகியோர் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றி இந்து முன்னணி அமைப்பின் நிர்வாகிகள், விஸ்வ இந்து பரிஷத் நிர்வாகிகள், தொண்டர்கள் என 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு வரதராஜ பெருமாள் கோவிலில் ஆலய நிர்வாகத்தை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் இந்து முன்னணி மாவட்ட தலைவர் ஞானவேல், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் சந்தோஷ் மோகன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
காக்க வக்கில்லாத,
பாதுகாக்க வக்கில்லாத, திதியை அழிக்காதே, அழிக்காதே.
பாதுகாக்க பாதுகாக்க வக்கில்லாத,
பாதுகாக்க வக்கில்லாத, திதியை,
பாதுகாக்க முன்னோர்களுக்கு கொடுக்கும் திதியை,
முன்னோர்களுக்கு கொடுக்கும் திதியை
தடுக்காதே, தடுக்காதே.
அறநிலையத்துறையே தடுக்காதே.
பாவத்தை ஏற்று சுமக்காதே.
பாவத்தை ஏற்று சுமக்காதே. தொடர்ந்து கண்டன உரையாற்றுவார்கள்.